கிட்டக்க kamathipura வந்துச்சுன்னா என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுங்க ஃபர்ஸ்ட்.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் என்னென்ன பண்ணணும். ஒரு பொண்ணு பார்த்துச்சு நம்மளை பார்த்துச்சுன்னா, ஆ நம்மளை பார்த்துச்சுன்னா ஆ
ஒரு பொண்ணு மட்டும் வீடியோ எடுக்கிறதையா?
சிக்னல் வரும்.
சரி.
சிக்னல் வந்து உட்காந்துருப்பாங்க, நிற்பாங்க.
ஆ,
அங்கேருந்து இங்கே ஆரம்பிச்சிருங்க.
ஆனா ஒருத்தவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க எடுக்கிறத. என்ன சொன்னாங்க ஹிந்தியில?
ஏன் சார் கேட்டா இல்லை,
திட்டினாங்களா கெட்ட வார்த்தையில?
எல்லாமே LICENSE எல்லாமே இருக்குல்ல.
ஆ,
LICENSE இல்லாமல் தொழில் நடத்த முடியாதுல்ல.
குடும்ப சூழ்நிலைக்காக யாரோ ஒருத்தவங்க கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி இந்த தொழில தள்ளியிருப்பாங்க போல. பிடிக்காம தான் பண்ணுவாங்க போல நிறைய பேர்.
ஆமாம், அப்படி நிறைய பேர் இருக்காங்க. வேலை வாங்கி தரேன், வெளிநாட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன்.
ஆ
தொழில் வந்து தவறு தவறு தானே சார்.
ஆ ஆ
யார் இருந்தாலும் என்ன இருந்தாலுமே ஒரு பெண்களை கூப்பிட்டு வந்து ஏமாற்றி விட்டு போனது தவறு தானே.
ஆ.
சரி, உங்களுக்கு சென்னை பிடிச்சிருக்கா, பாம்பே பிடிச்சிருக்கா?
தாராவி ரொம்ப பிடிச்சிருக்கு.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Hi-Fi Housing and Properties in Sri Sai City, West Tambaram. Launching offer. Hurry!
ஆனா இப்போ இங்க தாராவிலிருந்து அந்த kamathipura வந்து எவ்வளவு தூரம்ண்ணே?
பத்து கிலோமீட்டர்.
பத்து கிலோமீட்டர் இருக்கும். ஏன்னா இப்போ படத்துல காமிக்கிறாங்கல்ல, அதெல்லாம் உண்மையா அது மாதிரி இருக்குமா எப்படி?
ம், அது மாதிரி தான்.
அதே மாதிரிதான்.
ஆ, படத்தை கம்மி நம்ம வெளியே இருந்தோம், உள்ளே போய் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ
வெளியே தான் பார்க்கணும்.
ஆ ஆ ஆ. நல்லா அந்த நகை நட்டு போட்டுக்கிட்டு நல்லா டிப் டாப்பெல்லாம் போனோம்னா.
அதுக்கு வந்து ரெண்டு மூணு குவாலிட்டி இருக்குது.
ஆ ஆ ஆ சரி.
ஒன்று ஹைஃபை இருக்குது, பணம் அதிகம், ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படி அந்த மாதிரி தான் இருக்குது.
ஆ
லோ குவாலிட்டி ஐம்பது ரூபா நூறுரூவா அப்படி இருக்கு.
ஆ ஆ ஐம்பது அறுபது ரூபானா ஐநூறுரூவா அறநூறுவா. ஆ,
ஆமாம்,
உங்கள்கிட்ட இதுக்கு முன்னாடி யாராச்சும் கேட்டிருக்காங்களா அது மாதிரி kamathipura அது மாதிரி பார்க்கணும், அந்த வழியாக போகணும் அப்படின்னு?
நான் போகவே மாட்டேன், பெரும்பாலும் போகவே மாட்டேன்,
ஆ, போகவே மாட்டீங்களா? ஆ, கூப்பிட்டா அது மாதிரி இது மாதிரி சவாரிக்கு இது மாதிரி அந்த சைடு வாங்க அப்படின்னு சொன்னாலும் யாரும் போக மாட்டாங்க.
போகவே மாட்டேன்.
எவ்வளவு காசு கொடுக்கணும்னு சொன்னாலும்.
எவ்வளோ
அந்த படத்துல வீடியோலாம் பார்க்கும்போதுண்ணே அந்த பக்கத்துலலாம் அந்த ஒரு ஒரு புது கட்டிடம் மாதிரியே தெரில. அந்த தெருவுக்குள்ள போகும்போது எல்லாமே ஒரு பாழடைந்த கட்டிடம் மாதிரி இருக்கு.
பதினஞ்சு மாதிரி தான் இருக்கும் எல்லாமே.
ஆ.
ஆ
ஏன் டெவலப் ஆகாத ஏரியாவா இல்லை?
டெவலப் ஆக முடிய சான்ஸே கிடையாது.
ஆ
தாரா எப்படி இருக்கு அதே மாதிரி தான்
ஆ ஆ. அங்க இருக்கிற மக்கள் வந்து யாரும் மராட்டி மக்களா யாரும் எல்லாம் கலந்துருப்பாங்களா எப்படி?
எல்லாம் மிக்ஸாக இருக்கும்.
ஆ. ஆனா இயல்பா மக்கள் வசிக்கிறாங்கல்ல அங்க அந்த தெருவுல, அதே தெருவுல கேக்குறேன்.
ஆமாம் இருக்காங்க, இருக்கு அதே பேர் இருக்காங்க. அவங்க வேலையை வந்து பார்த்து போயிடுவாங்க.
ஆ
வேற யாருக்கும் கஷ்டமாக கொடுக்க மாட்டாங்க.
ஆ.
எல்லாம் அப்போ தான் கொடுக்காங்க, வேற என்ன பண்ணுவாங்க.
இல்லை ஏன் கேட்குறேன்னா, இப்போ வெளியில போகும்போது வேலை பார்க்குற இடத்துல நீங்க எந்த பகுதியில இருந்து வரீங்கன்னு கேட்டால் அது மாதிரி kamathipura அப்படின்னா அந்த பார்வையும் வந்து கொஞ்சம் முகசுளிக்க வாய்ப்பு இருக்கும்ல.
இந்த பா அந்த சொல்ல மாட்டாங்க, கொஞ்சம் முன்னாடி சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ.
இந்த அந்த இடத்துல வேலை பார்க்கணும்னு சொல்ல மாட்டாங்க. அந்த இடத்துல சொல்ல மாட்டாங்க.
ஓ, அந்த இடத்து பேர் சொல்ல மாட்டாங்க, இங்கிருந்து வரேன் அப்படின்னு. இறங்கி நடந்து போனா ரிஸ்க்குங்கிறாங்களே, என்னென்ன காரணம்?
ரிஸ்க் எல்லாம் எதுக்கு சார் ரிஸ்க்? நமக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம பாட்டு போய்கிட்டே இருக்கணும்.
ஆ அவங்களெல்லாம் இடைஞ்செல்லாம் பண்ண மாட்டாங்கல்ல.
ஆ அவங்க பண்ண மாட்டோம், நம்மளும் பதிவு பண்ணணும்.
ஆ ஆஃப் நின்று பார்க்கறது போறது அது மாதிரி இருந்தால் கேள்வி கேட்பாங்க.
என்ன தண்ணி தண்ணியை போட்டு போகிறவங்க வந்து சண்டை போட்டு கிடப்பாங்க.
ஆ.
ம் அடி செப்ப அடி போடுவாங்க தெரியுங்களா?
ஏன்
ஆள் வச்சுருப்பாங்களா அவங்க?
ஆள் வச்சா?
ஆள் வச்சுருப்பாங்களா?
ஆ
சண்டை வருதுன்னா அவங்களுக்கு பார்த்து ஆள் அடியாள் வச்சுருப்பாங்க.
ஆ எப்பவுமே ஆ அவங்களுக்கு தினமும் இது மாதிரி கூலி கொடுத்துருவாங்க.
ஆமாம் எப்பவுமே இருக்கும் அவங்க. ஆமாம் கூலி வேலையை சம்பளம் மாதிரி இருக்குது, ஆளை போட்டு வச்சுருப்பாங்க.
ஆ. நைட்டு எத்தனை மணி வரைக்கும் இது மாதிரி?
காலை வரைக்கும் இருக்குமே புரியுது.
காலையிலே ஆகிடும், விடிய காலம் வரைக்கும்.
ஆமாம் சரி, உங்களுக்கு சென்னை பிடிச்சிருக்கா பாம்பே பிடிச்சிருக்கா?
எங்களுக்கா தாராவி ரொம்ப பிடிச்சிருக்கு. ட்ரெயின் கனெக்டிவிட்டி ரொம்ப நல்லா இருக்கு.
ட்ரெயின் நல்லா இருக்கும். போ போக்குவரத்து ட்ரெயின் தான் பெஸ்ட்டு.
எங்கனாலும் போயிட்டு பக்கத்துல இறங்குற மாதிரி இருக்கு, பக்கத்துல ஏறிக்கிற மாதிரி இருக்கு.
ம்
எந்த இடத்துக்குனாலும் இது மாதிரி ட்ரெயின்லேயே போயிடலாம் போலயே.
எந்த இடத்துலையும் ட்ரெயின் தான் இங்கே வசதி. பாம்பே பொறுத்தவரை
உங்களுக்கு பாம்பே பிடிச்சிருக்கா சென்னை பிடிச்சிருக்கா? வந்திருப்பீங்கல்ல, பாம்பே தான்.
எங்களுக்கு பாம்பே தான் பிடிக்கும். சென்னையை சென்னையை பற்றி பேசாதீங்க.
ஏண்ணே?
இப்போ வந்து இயற்கை மழை பெய்யுது, அதுக்கு தமிழக முதலமைச்சர் என்ன பண்ணுவார்?
ஆ என்னண்ணே?
இப்போ இயற்கை மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன் தமிழ்நாட்டில், அவர் வந்து என்ன பண்ணுவார்?
சரி, என்ன பண்ண முடியும்?
ஒருத்தர் போ டிவியில் அப்படி தான் பேசுகிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ. ஆனால் இப்போ கிட்டக்க kamathipura வந்துச்சுன்னா என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுங்க ஃபஸ்ட்டு.
ஆ அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் என்னென்ன பண்ணுங்க, போட்டோ எடுக்க மாட்டேன்.
ஆ
அதான் வெள்ளைக்காரன் கட்ட பிரிட்டிஷ்காரன் பிரிட்டிஷ்காரங்க ஆ ஆளு கல்லுனால
ஆ ஆ. இல்லை இது மாதிரி இப்படி எட்டிதும் பார்க்கக்கூடாது, இது மாதிரி நிற்கக்கூடாது அப்படின்லாம்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் பார்க்க இருந்தார்.
ஆ.
யாரும் பார்க்கக்கூடாது.
ஆ
ஸ்டார்டிங் சிக்னல் வந்து ஆரம்பிக்கணும்.
ஆ சரி சரி.
நான் சொல்லுவேன் அவங்ககிட்ட, அப்படி சிக்னல் வரும். சிக்னல் வந்து உட்காந்துருப்பாங்க, நிற்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஏன் நம்பிக்கையாக வராங்கன்னா என்ன காரணம்?
அங்கேருந்து இங்கே ஆரம்பிச்சிருங்க.
போலீஸ் அந்த அளவுக்கு பாதுகாப்புல இருப்பாங்களா இல்லை?
யாரும் டச் பண்ண மாட்டாங்க.
ஆ
ஆமாம்.
எப்படி இங்கே உள்ளவங்களுக்கு மட்டும் அந்த பயம் அப்படிங்கிறது இருக்கும்? இங்கே உள்ளவங்க மட்டும் ஏன் அந்த அளவுக்கு வந்து இது மாதிரி பயப்படாம வராங்க அப்படின்னா அந்த அளவுக்கு யாரும் தொந்தரவு பண்ண.
ஆ தைரியம் தைரியம் தான், பயம் என்ன பயம்?
ஆ
ம். ஒரு பொம்பளை யாரும் கை வச்சா அடுத்த சும்மா இருக்க மாட்டான், அவரை வெளுத்துருவான். வர்றேன்.
அதான் கேட்குறேன்.
ம்.
ஆனால் இப்போ மொத்தமே என்ன ஒரு ஐநூறு மீட்டர் தான் இருக்கும் போல உள்ள.
ஆமாம். ரொம்ப இது எடுத்து தெரிஞ்சு வச்சுட்டாங்க, சண்டைக்கு வந்துடுவாங்க.
இப்போ எடுத்தது தெரிஞ்சதுன்னா சண்டைக்கு வந்துருவாங்க.
ஆமாம்.
ஆ ஆனால் ஒருத்தவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க எடுக்கிறத. என்ன சொன்னாங்க ஹிந்தியில?
ஏன் சார் கேட்டா இல்லை,
திட்டினாங்களா கெட்ட வார்த்தையில?
அதான் நான் வேகமாக எடுத்து ஓடிட்டேன்.
ஆனா நிறைய பேர் வந்து அந்த முகத்தை இறுக்கமா வச்சுட்டு தான் இருக்காங்க.
ம்.
பிடிக்காம இது மாதிரி தொழில இது மாதிரி தள்ளி, குடும்ப சூழ்நிலைக்காக யாரோ ஒருத்தவங்க கூட்டிட்டு வந்து இது மாதிரி அந்த தொழில தள்ளி இருப்பாங்க போல.
ஆ. ஆமாம், அப்படி நிறைய பேர் இருக்காங்க. ம்.
பிடிக்காம தான் பண்ணுவாங்க போல நிறைய பேர்.
ஏமாத்தி கூப்பிட்டு வராங்கல்ல,
ஆ
வேலை வாங்கி தரேன், வெளிநாட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன்.
ஆ
ஒரு பொண்ணு பார்த்துச்சு நம்மளை பார்த்துச்சுன்னா, ஆ நம்மளை பார்த்துச்சுன்னா ஆ
ஒரு பொண்ணு மட்டும் வீடியோ எடுக்கிறதையா? ஆமா, அவங்க பார்த்துட்டு தான் திட்டினாங்க. ஹிந்தியில சொன்னாங்க, என்னன்னு தெரியல, அதான் உங்கள்கிட்ட கேட்டோம். அந்த லைன்லையும் வே வெவ்வேறு கடையெல்லாம் இருக்கும் போலயே நிறைய.
எல்லாம் இருக்கும்.
ம் அந்த கடைக்கு போறவங்க கேஷுவலாக போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க.
ஆமாம்,
ஆ ஆனா போலீஸ் இதுலயே தான் இருப்பாங்க, ரோந்துலேயே தான் இருப்பாங்க.
எல்லாம் எல்லாம் கூட தான் இருக்காங்க.
இல்ல ரோந்துலேயே தான் இருப்பாங்களா அப்படின்றேன். அந்த ஸ்ட்ரீட்ல அங்கிட்டு போயிட்டு வந்துட்டு தான் இருப்பாங்க.
ஆமாம், போயிட்டு வந்துட்டு அந்த ஒரு வண்டி நிற்கும் பாருங்க எப்போதும்.
ஆ
ம். அவங்ககிட்ட எல்லாமே LICENSE எல்லாமே இருக்குல்ல.
ஆ
LICENSE இல்லாமல் தொழில் நடத்த முடியாதுல்ல.
ஆ இப்போ அவங்க பாலியல் தொழிலுக்கு கூட்டிட்டு போறது என்ன? இப்போ வந்து ரோட்ல நிக்கிறாங்க, இப்போ எங்க கூட்டிட்டு போவாங்க?
ம். உள்ள ரூம் இருக்குல்ல.
ஆ, அதெல்லாம் வீடுங்க மாதிரி இருக்கு, பார்த்தா கடைங்க மாதிரி இருக்கு.
அப்புறம் சின்ன சின்ன கடை மாதிரி இருக்கும். உள்ள சின்ன சின்ன ரூம் வச்சிருப்பாங்க.
ஆ
ம். ரூமுக்கு தனியாக நம்ம வாடகை கொடுக்கணும்.
ஆ பகல்ல வந்து சும்மா தான் இருக்கும்.
ம். சும்மா தான் இருப்பாங்க பகலில்.
ஆ, அவங்க தங்கிப்பாங்க.
ஆமாம்.
ம். நீங்களே இப்பதான் ஃபர்ஸ்ட் பாக்குறீங்களா?
எப்படி?
நீங்களே இப்பதான் ஃபர்ஸ்ட் பாக்குறீங்களா இந்த மாதிரி நிக்கிறத?
நானும் டெய்லி வந்து போய் இருக்கேன், வாடகை இருக்கேன்.
இல்ல இந்த டைம்ல சொல்றேன், இந்த மாதிரி நிக்கிறத இப்பதான் பாக்குறீங்களா?
நைட்டு நான் அவங்க வரவே மாட்டேன் நான்.
ஆ.
ம்.
இதெல்லாம் நிறைய பேர் குடிச்சிட்டு நிக்கிறாங்களா? பக்கத்துல ஒயின் ஷாப் இருக்கா?
ஆமாம்.
ஆ
ஒயின் ஷாப் இருக்குது, கல்லு கடை இருக்குது, எல்லா கடையும் இருக்குது.
ஆ. அந்த ஸ்ட்ரீட்லயே இருக்க கூட அந்த ரவுடிஸ் எல்லாம் வச்சிருப்பாங்கன்னு சொன்னீங்களே, அவங்க எங்க இருப்பாங்க?
ஆ. அவங்க அவங்க நிற்கவே உங்களுக்கு தெரியாது.
ஆ
எங்கெங்கே ஆள் நிற்க தனித்தனியாக நிற்பாங்க எல்லாம்.
ஆ.
பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் நிற்பாங்க, அதுக்கப்புறம் இருக்க மாட்டாங்க.
பப்ளிக் யாரும் அந்த ரவுடி யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது. மாதிரி நம்மளை கூட்டிட்டு போறவங்க இந்த மாதிரி பேசி கூட்டிட்டு போவாங்கல்ல புரோக்கரு, அவங்கெல்லாம்
ஆமாம். ஆ. கூப்பிட்டு போனால் வெளியே நின்றுக்குருவாங்க அவங்க.
ஆ ஆ ஆ. அது யாரும் கண்டுபிடிக்க முடியாது நமக்கு. இது மாதிரி நம்மள்ட்ட வந்து பேசினா தான் தெரியும்.
ஆமாம்.
உங்களுக்கு எப்படி தோணுது இது சரியா தப்பா?
இந்த தொழில் வந்து தவறு தவறு தானே சார்.
ஆ ஆ
யார் இருந்தாலும் என்ன இருந்தாலுமே ஒரு பெண்களை கூப்பிட்டு வந்து ஏமாற்றி விட்டு போனது தவறு தானே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எப்படி அவங்களுக்கு என்ன தெரியும்? ஹிந்தி தெரியுமா? பாஷை தெரியுமா?
ஆ.
வேலை வாங்கி தரேன் கூட்டி கொண்டு விட்டு போயிருந்தாங்க அவங்க பாட்டில்.
ஆமா ஆமா. ஆ
இந்த தொழிலை பார்த்து நாங்கள் வர மாட்டோம் கூப்பிட்டு வரேன்.
ஆ
வாடகை ரொம்ப வேண்டாம்னு சொல்லுவோம்.
ஆ
இப்போ அதிகமாக பங்காளி தான் இருக்காங்க.
ஆ.
பங்காளி
ஏன், என்ன காரணம்?
இப்படிதான் அவங்க கஷ்டப்பட்டு இதெல்லாம் தான் வந்துடுறாங்க.
ஆ ஆ ஆ.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Hi-Fi Housing and Properties in Sri Sai City, West Tambaram. Launching offer. Hurry!